கணிசி கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே மூன்று ஏழு நான்கு பூஜ்ஜியம் பெயர் தார்மி படிப்பு பி இஐண்ட் வயது இருபத்தேழு கொங்கு வெள்ளாள கவுண்டர் குலம் சுத்த ஜாதகம் கும்பம் ராசி போரட்டாதி நட்சத்திரம் சொத்து விபரம் வாடகை ஐம்பதாயிரம் பூமி ஐந்து ஏக்கர் ஆசி வீடு இரண்டு மேலும் விபரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் மணி டாட் கோம் வெப்சைட்டில் பதிவு எண் மூன்று ஏழு நான்கு பூஜ்ஜியம் இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்யம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டாய்ட் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி